அந்த குழு வந்து முழுக்க முழுக்க வந்து செக்ஸ் சேட்டிங் பண்ணுற குழு மட்டுமே. திருமணத்தை கிரிமினல் குற்றமாக்கணும்னு பெரியார் சொன்னது உண்மைதான். ஒரு நிர்வாண படம் வெளியே வருது. அது வெளியே வந்து அந்த அந்த நிர்வாண படத்தில் இருந்த பெண்ணே வந்து சொல்கிறாங்க, அந்த படத்தை எடுத்தது பெரியார் சரவணன். அப்போ அந்த பெரியார் சார் பெரி பேர்லேயே பெரியாரை சேர்த்து வச்சிருக்கிறாரு. லூலு ஒரு வீடியோவில் சொல்கிறாங்க, அந்த படம் எடுத்த அன்னைக்கே என்கிட்ட வந்துருச்சுன்னு. அப்போ உனக்கும் லூலுக்கும் என்ன தொடர்பு? பெரியார் சரவணனுக்கும் லூலுக்கும் என்ன தொடர்பு? அதை பற்றி அவங்க பேசவே இல்லை. லூலு குழுவுக்கு ஆதரிச்சு kolathur mani வந்து அறிக்கை விடுறாரு.
இப்போ பெரியாரிஸ்ட்னு சொல்லப்படக்கூடிய யார் உங்களுக்கு ஆதரவா நின்னா?
யாருமே நிற்கல.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக முனைவர் பரிமளா அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் தமிழ்.
லூலு குழுல நீங்களும் இருந்திருக்கீங்க. லூலு குழுனா என்ன? உங்க பார்வையில நீங்க ஒரு பெரியாரிஸ்டா வேற இருந்திருக்கீங்க. உங்களுடைய பார்வையில லூலு குழு எப்படி ஆப்ரேட் ஆச்சு?
லூலு குழுவில் வந்து நான் மூணு மாதம் தான் இருந்தேன். அந்த பிரச்சனைகள் வந்து முதல் வீடியோ வந்து அந்த குழு கலைக்கப்படுறதுக்கு முன்னாடி ஒரு மூணு மாதம் தான் நான் அதுக்கு முன்னாடி தான் நான் போய் சேர்றேன் அந்த குழுவில். அந்த குழு வந்து முழுக்க முழுக்க வந்து செக்ஸ் சேட்டிங் பண்ணுற குழு மட்டுமே. இந்த பெண்கள் பெண்கள் மட்டும்தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அதில் ஆண்களும் இருந்திருக்கிறாங்கன்னு இப்போ நாங்கள் எங்களுக்கு புரியுது. அந்த பெண்கள் எதை பற்றியுமே பேச மாட்டாங்க, அரசியல் பேச மாட்டாங்க, சமூகம் பற்றி பேச மாட்டாங்க. அவங்க பேசுகிறதெல்லாம் அவங்க அவங்களுக்கு கொடுக்குற டாபிக் எல்லாம் வந்து இஎம்ஏ, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபரு, அந்த காமம் பற்றி என்ன நினைக்கிறது, அந்த ஆர்கசம் பற்றி என்ன இது பண்ணுறது, உங்களுக்கு என்ன தெரியும் இதை பற்றி, அதை என்ன தெரியும்னு முழுக்க முழுக்க அந்த பாலியல் இது பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, அந்த தலைப்புகளை பேசுகிற குழுவாகவே அது இருந்தது. நான் மோஸ்ட்லி அதில் பார்க்க முடியாது என்னால். ஆனால் ஒரு சில இதில் டாஸ்க் மாதிரி கொடுப்பாங்க, இஎம்ஏ பற்றி அவங்கவுங்களுடைய கருத்தை போடுங்க, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேருக்கு ஆதரவாக அவங்க இருக்கிறீங்களா, அதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை போடுங்கன்னு சொல்லி சம் டாஸ்க் வைப்பாங்க. அதுக்கு அத்தனை பேரும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதில் வந்து நான் என்னுடைய கருத்துக்களை எல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த சமூகம் இப்படி இருக்கிற இருக்கும்போது இது வந்து அவாய்ட் பண்ண முடியாததாக இருக்குது. இந்த இஎம்ஏ உனக்கு வந்து கோர்ட்டுக்கு போனால் டிவோர்ஸ் ஈஸியாக கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே கிடைச்சாலும் வந்து நீ ஒரு பத்து வருஷம் உன்னோட வாழ்க்கையை அங்கே தொலைச்சதுக்கப்புறம் வெளியே வந்து பணத்துக்கும் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். இந்த பெண்கள் திருமணத்தை விட்டு வெளியே வந்து ஒரு உறவை தேடிக்கிறதுல இருக்கிற சிக்கல்கள் பற்றி நான் பேசியிருக்காங்க. அதுவுமே வந்து ஒரு சமூக பார்வையோடு தான் நான் பேசியிருக்கிறேனே தவிர அது வந்து ஆதரவு தெரிவிச்சுன்னு இல்லை, அதை அவாய்ட் பண்ண முடியாமல் இந்த சமூகத்தில் ஏன் ஊடுருவி இருக்குதுன்ற காரணத்தை நான் சொல்லியிருக்கிறேன். வெளியே வந்து இப்போது ஒரு கல்யாணம் அப்படின்னா அது பிரேக் ஆனதுக்கப்புறம் இன்னொரு உறவு, ஒரு கல்யாணம் அப்புறம் பிரேக் ஆனதுக்கப்புறம் இன்னொரு உறவுன்னு மற்ற கண்ட்ரியில் ஒரு சீரியல் மோனோகமி தான் வந்து பாசிபிளாக இருக்குது. இங்கே அது ஏன் இல்லை? ஏன் இந்த திருமணன்ற உறவை வந்து உடைக்கிறதுல வந்து இருக்கிற சிரமங்கள், அதனால் அவங்க வந்து அதில் இருந்துக்கிட்டே வெளியே உறவுகளை மெயின்டைன் பண்ணிக்கிறதுல இருக்கிற பிரச்சனைகள் பற்றி நான் அதில் பேசியிருக்கிறேன். இஎம்ஐ பற்றி ஒரு டாபிக் வரும்போது நான் பேசியிருக்கிறேன். இந்த விஷயங்கள் பற்றி மட்டும்தான் அவங்க பேசுகிறாங்க. அது வந்து இது அரசியலுக்கான குழு கிடையாது, இது உங்களுடைய பிஸ்னஸை வளர்த்துக்கிறதுக்கான குழு கிடையாதுன்னு அவங்களே சொல்கிறாங்க. நீங்கள் நாங்கள் கேட்குறத மட்டும் சொல்லுங்கள்.
இல்லை, நீங்க போய் சேர்ந்ததுக்கான நோக்கம் என்ன அதில்?
நோக்கம் இல்லை. என்னோடய தோழர் சாரதா வந்து அதில் இருந்தாங்க. அது வந்து பெண்கள் குழு இந்த மாதிரி இயங்கிட்டு இருக்கு. அவங்க வந்து சில புத்தகங்கள் எல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. வெளிப்படையாக பல விஷயங்களை பேசா பொருளை பேச துணிந்தேன்ற மாதிரி வெளிப்படையாக பொது வெளியில் பேச மாட்டாங்க. இஎம்ஐ பற்றி யார் பேசுகிறா? அதெல்லாம் வந்து ஒரு பெண்கள் குழு பேசுதுன்னா நான் அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, பொதுவாக ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு மூணு ஃப்ரெண்ட்ஸு இருக்கிற குழுவில் மட்டுமே பகிர்ந்துக்கிற விஷயங்களை அவங்க வெளிப்படையாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் இல்லையா? பெண்கள் பேசுகிறாங்களே, வேறு யாரும் பேசாமல் ஆண்கள் பார்வையிலேருந்தே சில விஷயங்களை பார்க்காம இந்த பிரச்சனைகளை வந்து பெண்களே பேசுகிறாங்கன்னா அவங்களுடைய வாய்ஸ் எப்படி இருக்குது, நாமளும் அதில் போய் பேசலாமேன்னு தான் நான் போய் சேர்ந்தேன்.
ஓகே, அதில் ஆண்கள் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாது?
தெரியாது, அது முழுக்க முழுக்க பெண்கள் குழுன்னு நினச்சி தான்.
ஓகே, சரி, பிற்காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சுதா இதில் ஆண்கள் இருக்காங்கன்னு?
அந்த பிரச்சனைகள்லாம் வரும்போது முகநூல்லையே பல பேர் போட்டாங்க. அதுலேருந்து நான் பார்த்துருக்குறேன், ஒன்று விடாமல் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பல ஆண் தோழர்கள் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கிறாங்க.
சில ஆண்கள் இப்போ ஃபேமஸான ஏன்னா தெரிஞ்ச முகங்கள் ஏன்னா சொல்ல முடியுமா?
அதாவது அந்த குழுவில் நடந்த விஷயங்களை வந்து ஒரு ஆண் தோழர் வந்து ஒரு ஒரு அந்த குழுவில் இருக்கிற ஒரு பெண்கிட்ட போய் எச்சரிக்கை பண்ணுறாரு. வெளியே வெளி அதாவது அந்த குழுக்குள்ளே அவங்க இருக்கிறாங்கன்றது தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு வெளியே வந்து அவங்க கிட்ட சொல்கிறாரு, நீ அந்த குழுவிலேருந்து வெளியே வந்துரு, அது சரியில்லை, அதில் ஆண்கள்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணும்போது அவரை வந்து மிரட்டி மிரட்டினதுனால அவர் தலைமறைவாகிறாரு. அவர் தலைமறைவாகும்போது இன்னொரு ஆண் தோழர் வந்து ஃபேஸ்புக்கில் போடுறாரு, இவன் அந்த குழுவில் இருந்தது உண்மை, அந்த குழுவில் ஆண்கள் பார்க்குறாங்க, பெண்கள் போடுறதையும் ஃபோட்டோஸையும் வீடியோஸையும் ஆண்களும் பார்க்குறாங்க அப்படின்னு வந்து ஃபேஸ்புக்கில் போடுறாங்க. அதெல்லாம் பப்ளிக்காகவே நான் பார்க்குறேன். இந்த கா இவர் தலைமறைவு ஆனவரை பற்றி ஒருத்தர் பேசும்போது பேசுகிறாரு. இதெல்லாம் அவர் வீடியோவாகவும் போட்டிருக்கிறார், ஒரு அரை மணி நேரம் வீடியோ அந்த மாதிரி போட்டிருக்கிறார். அவர் இருக்கிறது உண்மை, அது பெண்கள் குழு இல்லை அப்படின்ற மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஆதாரங்கள் நிறைய இருக்குது.
இப்போ நீங்கள் பெரியாரிஸ்டாக வந்து வேற ஒரு பார்வையை வச்சு பெண்கள் எப்படி அதை அணுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு நீங்கள் அதுக்குள்ளே போனீங்க. ஆனால் பெரியாரிஸ்டுகள் வந்து வேற மாதிரி அங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க இல்லையா? இப்போ பெரியாரியவாதியாக உங்களுடைய பார்வை என்னவா இருந்துச்சு?
ஆமாம், அதாவது பெரி அது பெரியார் இதை சொன்னார் அப்படின்லாம் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா, பெண் ஏன் அடிமையானல கோட் பண்ணி அதை வந்து ஒரு ஒரு திரிபுவாதமாக பேசுகிற மாதிரியான ஒரு இது இருந்தது. ஆனால் நான் ரொம்ப நாள் இல்லையே அங்கே, அதுக்கு முன்னாடியெல்லாம் அவங்க என்ன பேசுனாங்கன்னு தெரியாது. அதை வந்து பெரியார் இப்படி சொல்லியிருக்காரு தெரியுமா, அப்படி சொல்லியிருக்காருன்னு தெரியுமான்னு பல விஷயங்களை வந்து இவங்க பார்வையில் இன்டர்பிரேட் பண்ணி அங்கே பரப்புகிறாங்க. வந்து
இப்போ பெரியார் வந்து திருமணம் வேணான்னு சொன்னாருன்னு சொல்றாங்க. இப்போ அதையே தான் நாங்கள் சொல்லியிருப்பாங்க திரும்ப.
ஆமாம், திருமணம் கிரிமினல் குற்றம்னு சொன்னார்.
ஆ
ஆமாம், குற்றம்னு சொன்னார். ஏன் சொன்னாருன்னுல விவாதிக்கணும். குற்றம்னு சொல்லிட்டாருப்பா, பெரியாரே சொல்லியிருக்காரு, நீங்கள் சொல்லக்கூடாதுல்ல.
திருமணத்தை கிரிமினல் குற்றமாக்கணும்னு பெரியார் சொன்னது உண்மைதான். ஏன் சொன்னார்? அது எந்த காலகட்டத்தில் சொன்னார்? எதுக்காக சொன்னார்? பெண்களுக்காக சொன்னாரா, ஆண்களுக்காக சொன்னாரா? இதெல்லாம் விதா விவாதிக்காம
இதை வந்து இன்னைக்கு இருக்கிற பெரியாரியவாதிகள் வந்து பாலியல் ரீதியாக பெண்ணை சுரண்ட பயன்படுத்திக்கிறாங்கன்றீங்க நீங்க.
ஆமாம், இந்த ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் வைக்கிறாங்க அதில். இந்த ஒரு ஆண் வந்து பல பெண்களை வச்சுக்கிட்டா பெண்ணும் ஒரு பெண்ணும் பல ஆண்களை வச்சுக்கலான்னு பெரியார் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் வைக்கிறது. எந்த சூழல்ல எர் ஆமாம் ஆமாம் அந்த மாதிரியான டிஸ்கஷனில் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணுற மாதிரி அந்த ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் வைக்கிறது.
கர்ப்பப்பை எடுத்துருன்னு சொல்றது,
அப்போது இவங்க என்ன, இந்த பெண்கள் என்ன நினைப்பாங்கன்னா பெரியாரே சொன்னார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இந்த பெண்களுக்கு பின்னாடி பெரியாரிஸ்ட் இருக்கிறாங்கன்னு பெரியாரிஸ்ட்னு சொல்லிக்கிறவங்க சிலர் இருக்கிறாங்கன்றது வந்து அந்த ஒரு நிர்வாண படம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. அது வரைக்கும் இந்த அமைப்புகள்லாம் வந்து லூலு குழுவில் வந்து ஊடுருவினதை வந்து எனக்கு நான் ரியலைஸ் பண்ணல. ஒரு நிர்வாண படம் வெளியே வருது. அது வெளியே வந்து அந்த அந்த நிர்வாண படத்தில் இருந்த பெண்ணே வந்து சொல்கிறாங்க அந்த படத்தை எடுத்தது பெரியார் சரவணன். அப்போ அந்த பெரியார் சர பெரி பேர்லேயே பெரியாரை சேர்த்து வச்சிருக்கிறாரு. அப்போ அந்த பெரியார் சரவணன் அந்த குழுவுக்கு அந்த ப புகைப்படத்தை கொடுக்குறாரு. லூலுவுக்கு பெரியார் சரவணன் அந்த நிர்வாண புகைப்படத்தை கொடுக்குறாரு. அப்போ பெரியார் சரவணன் யாரு? அவரை நீங்கள் கேள்வி கேட்கணும்ல. நீ ஏன் அந்த புகைப்படத்தை எடுத்த? அப்படியே வந்து புகைப்படத்தை எடுத்தாலும் வெளியே கொடுக்கறது தப்பு இல்லையா அப்படின்னு பெரியார் சரவணன் கேள்விக்குள்ளாக்கப்படணும்ல. அந்த கேள்வி இவங்க யாருமே கேட்கல. அந்த புகைப்படத்தை வந்து கடந்து போக சொல்கிறாங்க, அதை இக்னோர் பண்ணிட்டு போக சொல்கிறாங்க. அப்போது இந்த குழுவுக்கும் பெரியார் சரவணனுக்கும் தொடர்பு இருக்குது. பெரியார் சரவணனை காப்பாற்றுற உங்களுக்கு தொடர்பு இல்லையா? பெரியார் சரவணன் வெளியிடுற புத்தகத்தை வந்து கருஞ்சட்டை பதிப்பகம் வெளியிடுது. இந்த பெரியார் சரவணன் தமிழே தப்பு தப்பாக எழுதுவார்.
கருஞ்சட்டை பதிப்பு வந்து subavee அவர்களுடையது.
ஆமாம், அது வெளியிடுறாங்க. அவர் அதுக்கு முன்னாடி ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. அதுக்கு வந்து முகவுரையை வந்து ஓவியா எழுதுறாங்க. இந்த
சரி, இது மூலியமா என்ன சொல்ல வரீங்க நீங்க?
இவங்களுக்கு வந்து இது
க அதாவது ச பெரியார் சரவணன் அவர்களுக்கு வந்து இவங்களாம் ஆதரவா இருந்து செயல்படுறாங்க.
ஆதரவுன்றது மௌனத்தின் மூலமா ஆதரவா இருக்கிறாங்க. இப்போ எங்க தப்பு நடந்தாலும் தட்டி கேட்கறவங்க தானே இவங்க. நித்யானந்தா வந்து பாலியல் இதில் பண்ணாருன்னு ஒரு வீடியோ தானே வந்துச்சு. அந்த பொண்ணு போய் கேஸ் கொடுத்ததா, ஏதாவது நடந்ததா? ஏதோ ஒன்று சமூகத்தில் நடக்கிறது நடக்கிறதுக்கெல்லாம் தங்களுடைய ஒப்பீனியனை சொல்கிறவங்க தானே இவங்க. உங்களை சுற்றி நடக்கிறதுலெல்லாம் வந்து நீங்கள் கேள்வி கேட்டு அதுக்கான ஒரு ஒரு இதை ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற இடத்துல தானே நாமெல்லாம் இருக்கிறோம். அப்போ அந்த பெரியார் சரவணனை கேள்வி கேட்கணும்ல. புகைப்படத்தில் நிற்கிற பெண்ணை கேள்வி கேட்கக்கூடாதுல்ல.
இவங்க பெண்ணை கேள்வி கேட்குறாங்க.
ஆமாம், அந்த பெண்ணை கேள்வி கேட்குறாங்க. அதை வந்து ஒரு பர்சனல், அந்த பொண்ணுக்கும் பெரியார் சரவணனுக்கும் ஒரு காதல் இருந்தது, அதனால் அந்த பொண்ணு அப்படி நின்றுச்சு. காதலே இருக்கட்டுங்க, அந்த பொ அந்த பெண்ணோட புகைப்படத்தை எடுத்து நீ வெளியிடுறது தப்பு இல்லை, அதை லூலு கிட்ட கொடுக்குறது தப்பு இல்லை. லூலு ஒரு வீடியோவில் சொல்கிறாங்க அந்த படம் எடுத்த அன்னைக்கே என்கிட்ட வந்துருச்சுன்னு. அப்போ உனக்கும் லூலுக்கும் என்ன தொடர்பு? பெரியார் சரவணனுக்கும் லூலுக்கும் என்ன தொடர்பு? இதெல்லாம் கேட்கணும்ல. ஒன்றுமே வேண்டாங்க. இன்னைக்கு சட்டசபையில் முதலமைச்சர் சொல்கிறாரு, அவர் வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் இது பண்ண ஆள் வந்து க திமுகவை சேர்ந்தவர் இல்லை, அவர் வந்து ஒரு இதில் இருக்கிறாரு அப்படின்னு ஒரு பொறுப்பு துறப்பாவது இருக்கணும்ல.
அவங்கள யாருமே த யார் தப்பு செஞ்சிருந்தாலும் நாங்கள் தண்டிப்போம் அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஒரு பதில் சொல்கிறாருல்ல, அந்த பதிலை கூட இவங்க கொடுக்கல. அதை பற்றி அவங்க பேசவே இல்லை. லூலு குழுவுக்கு ஆதரித்து kolathur mani வந்து அறிக்கை விடுறாரு. அது எவ்வளோ பெரிய ரொம்ப கொடுமையான துரோகமாக தெரியுது எனக்கு. அந்த குழுவை ஆதரித்து kolathur mani அறிக்கை விட வேண்டிய அவசியம் என்ன?
என்ன
ஏன் செய்கிற? உனக்கு உங்ககிட்ட வந்து அந்த வீடியோ ஆடியோ எல்லாத்தையும் பிரான்ஸ் தமிழிச்சி கொடுத்ததா வந்து லைவ்ல சொல்கிறாங்க. நான் வாங்கி வச்சிருக்கிறேன், சேர்த்து வச்சிருக்கிறேன்னு அவரும் சொல்கிறாரு. அப்போது உன் கையில் ஒரு ஆதாரம் கிடைக்குது. ஒரு பெண் கதறி அழற ஆடியோ ஒன்று kolathur மணிக்கிட்ட போகுது. உண்மையிலே வந்து நம்ம ஒரு ஆக்டிவிஸ்டாக இருக்கிறோம், ஒரு இதாக இருக்கிறோன்னா அந்த சம்பவம் நீ அவங்க பிரான்ஸில் இருக்கிறாங்க, நீ இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற, அந்த சம்பவம் நடந்த விஷயத்துக்கு ஒரு தீர்வு காணணும்னா இல்லை அதுக்கான போராட்டத்தை எடுக்கணும்னா kolathur mani எடுத்துருக்கலாம்ல. வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க? ஏன் வாங்கி வச்சுக்கிட்டீங்க? வாங்கி வச்சதோட அவங்கள வந்து குறை சொல்கிறது. எங்கிட்ட எங்கிட்ட நீங்கள் எந்த ஆதாரத்தையும் கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் சில ஆடியோக்கள் அனுப்பியிருந்தீங்க, வீடியோக்கள் அனுப்பியிருந்தீங்க, பெரியார் சரவணன் இது பண்ணி பணம் வாங்கினதுக்கான ஆதாரத்தை பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அவங்க எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டீங்க. வாங்கி வச்சுக்கிட்டு லூலு குழுவுக்கு ஆதரவாக பேச வேண்டிய அவசியம் என்ன?
இப்போ பெரியாரிஸ்ட்னு சொல்லப்படக்கூடிய யார் உங்களுக்கு ஆதரவா நின்னா?
யாருமே நிற்கல, யாருமே நிற்கல. நான் கூட வந்து இந்த கேஸுக்காக தான் வந்து ஷா அந்த கேஸுக்கான விட்னஸ் நான். அந்த டைமில் நான் அவங்களோட இருந்திருக்கிறேன். என்ன நடந்தது அப்படின்றது டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு தெரியும். அதனால் போலீஸ் கேட்கும்போது நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி வந்து நடந்தது, அது உண்மை தான் அப்படின்றத வந்து நான் போலீஸ் கேட்கும்போது நான் சொன்னேன். இந்த அமைப்புகள் வந்து எதுவுமே நிற்கலை, கூட நிற்கலை. எனக்கு ஏன் கூட நிற்கலன்றதுக்கான முக்கியமான காரணம், அந்த பாதிக்கப்பட்ட பெண் கேஸ் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அவங்கள வந்து அவங்க ஒரு பார்ப்பன பெண்ணாக பார்த்தாங்க. ஒரு பெண்ணாக பார்க்காம, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணாக பார்க்காம பார்ப்பன பெண்ணாக பார்த்தாங்க. அது வந்து அது அந்த இடத்துல இவங்க எல்லாம் ஒன்றா ஒரு ப புள்ளியில் இணைஞ்சாங்க. கேஸ் கொடுத்த பெண்ணு, வெளியே வந்து சொன்ன பெண் வந்து ஒரு பார்ப்பன பெண்ணாக பார்த்தாங்க. சரி, இவங்க பார்ப்பன பெண், பிரான்ஸ் தமிழச்சிலாம் அவங்களோட நட்பில் தானே இருந்தாங்க பல வருஷங்கள். kolathur mani அவங்க மாமனார் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கிறாரு. ஒரு இருபது முப்பது வருஷமாக அவங்க இதில் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும் தானே. பிரான்ஸ் தமிழச்சியை எதிர்க்க வேண்டிய, பிரான்ஸ் தமிழச்சியை வந்து சொல்கிறது பொய்ன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? தோழர் தானே, இத்தனை வருஷம் பயணிச்சிருக்கிறாங்கல்ல, அவங்கள எதிர்த்து பொது வெளியிலே அறிக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் kolathur மணிக்கு என்ன வந்தது?
seeman பெரியார் குறித்து ஒரு விஷயம் இப்போ பேசியிருந்தார் இல்லையா? பாலியல் இச்சை வந்து அது யார்கிட்ட வேணா தீர்த்துக்கலாம் அப்படின்னு பெரியார் சொன்னாருன்னு ஒரு விஷயத்தை சொல்றாங்க இல்லையா? இப்போ இதே மாதிரி கான்செப்டை வந்து பயன்படுத்தி தான் பெண்களை பாலியல் ரீதியாக இவ்வளோ நாளாக வந்து இந்த லூலு கும்பல், அதாவது பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு சுரன்.
ஆமாம், அந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே எடுத்துக்கிறது. அவர் பேசின அத்தனை எழுத்துக்களாகவும் பேச்சுக்களாகவும் நமக்கு கிடைக்குது. அந்த காலகட்டத்தையும் அந்த நேரத்தையும் அங்கே நடந்த அந்த சமூக பிரச்சனைகளுக்கான இதையும் அந்த இதெல்லாத்தையும் விட்டுட்டு யார் என்ன கேள்வி கேட்டாங்க, இவர் என்ன பதில் சொன்னாருன்னு நமக்கு என்ன தெரியும்? இவர் சொன்ன பதிலேருந்து சில வார்த்தைகளை மட்டும் நம்ம எடுத்துக்கூடாது. அந்த ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் வச்சுக்கிட்டு பெரியார் அதை சொன்னாருன்னு சொல்லக்கூடாது. அது ரொம்ப தப்பு இல்லை. அந்த திரிபுவாதத்தை பெரியாரிஸ்டும் பண்ணுறாங்கன்னு நான் சொல்கிறேன். அதிஅசுரன்ற ஒருத்தர் வந்து புக்கு எழுதுறாரு, இந்துவாக சாக மாட்டேன் பெரியார் சொன்னதா ஒரு தலைப்பு போட்டு ஒரு புக்கு எழுதுறாரு. அப்போ சொன்னதா, அப்போ பெரியார் சொன்னதா தானே நம்ம நினச்சிப்போம். இந்துவாக சாக மாட்டேன்னு பெரியார் சொன்னாருப்பா, அப்போ இந்த ச பெரியார் வந்து இந்து இந்துக்களை வந்து இது பண்ண சொன்னார், அவரே சொன்ன மாதிரியும். அப்போது பெரியார் வேற மதத்துக்கு மாறுற மாதிரி இருந்தார், வேற மதத்தை வந்து ஆதரிக்கிறாருன்ற ஒரு இன்டென்ஷன் வருதா இல்லையா உங்களுக்கு? இந்துவாக சாக மாட்டேன்னு அம்பேத்கர் சொன்னார், பெரியார் சொன்னதா போட்டு ஒரு புக்கு போடுறாங்க. காட்டாறு வெளியீடு வந்து வருது, பெரியார் இந்துவாக சாக மாட்டேன்னு பெரியார் சொன்னார். உள்ளே வந்து போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டுரையின் தலைப்பெல்லாம் மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க, அதனுடைய நேர் எதிராக வருது. இப்போ வந்து அவங்க ஒரு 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 கட்டுரைக்கு தலைப்பை நம்ம மாற்றும் போது கூட அந்த கட்டுரைக்குள்ளே இருக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக வர மாதிரியான தலைப்பு வைக்கக்கூடாது இல்லைங்களா? அந்த தப்பு அவங்க செய்கிறாங்க. பெரியார் காட்டாறு வெளியீடுன்றது வந்து ஒரு பெரிய குழுவாக இருக்குது. அவங்க அந்த அதியசுரன்ற ஒரு பண்ண அந்த தப்பை யாருமே கேள்வி கேட்கல. அதாவது பெரியார் திரிபுவாதத்தை வந்து இன்னைக்கு seeman பேசுகிறதா ஒரு பெரிய இது கிளம்பி இருக்கு இல்லையா? அந்த திரிபுவாதம் யார் பேசினாலும் கேள்வி கேளுங்கன்னு சொல்கிறேன். எங்கே வந்து அந்த லூலு குழுவில் பேசுனது யாரு?
யார் பேசுறாங்க? ம், பெரியாரியவாதிகள்.
பெரியார் சரவணன் பேசினார்ல, அந்த பெரியார் சரவணன் நீங்கள் ஆதரிக்கிறீங்கல்ல, பெரியார் சரவணனை கேள்வி கேட்டிருக்கணும்ல. உங்களுடைய உங்களுக்குள்ளேயே இருக்கிற ஆளுங்க பேசுகிறாங்கல்ல. அதியசுரன் ஒரு புக்கு தைரியமாக போடுறாரே, எப்படி போடுறாரு? அதியசுரனை கேள்வி கேட்கணும்ல. யாழ்மொழின்ற பொண்ணு வந்து கண்ணா பின்னான்னு பேசுது, சின்ன பொண்ணாக இருக்கிறாங்க, கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க. அந்த யாழ்மொழியை எந்த பெரியாரிஸ்ட் கேள்வி கேட்டாங்க? நீங்கள்லாம் திரிபுவாதம் பண்ணும்போது அமைதியாக இருக்கிறீங்க. அவங்க வேற யாராவது வெளியிருந்து திரிபுவாதம் பண்ணால் எல்லாரும் சேர்ந்து போய் போர்க்குடி பிடிக்கிறோன்னா என்ன அர்த்தம்? திரிபுவாதம் எங்கே நடந்தாலும் கேள்வி கேளுங்கன்னு சொல்கிறேன். லூலு குழுவில் உண்மையிலே பெரியாரை பற்றி என்ன பேசுனாங்க, அது உண்மையா பொய்யா, பெரியாரை பற்றி பேசினதை மட்டுமாவது கேளுங்க. நீங்கள் அந்த பெண்களை பற்றியோ இதை பற்றியோலாம் பேசல. இந்த மாதிரி ஒரு கருத்தியலை வச்சு ஒரு தவறான பிரெயின் வாஷிங் இது நடக்குதே அப்படின்னு பேசுகிறாங்க. பிரெயின் வாஷிங்கே நடக்க நடக்கலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. லட்சியம் துடைத்தல்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசியிருக்கிறார் பாருங்க, ஈழத்தமிழர்களுடைய மேதகுனுடைய மெய்காப்பாளர் பேசியிருக்கிறாரு. லட்சியம் துடைத்தல் எப்படி நடந்தது இந்த இத்தனை வருஷத்தில் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அப்போது அந்த பிரெயின் வாஷிங்கும் அதில் தான் சேர்ந்து வருது. அப்போது எங்கே பெரியாருடைய பேச்சுக்களும் எழுத்துக்களும் திரிபுவாதம் நடக்க நடக்குதோ அங்கே எல்லாத்துலேயும் கேள்வி கேளுங்க, seeman ஐ மட்டும் கேட்காதீங்கன்னு சொல்கிறேன்.
எங்களோட இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.